நாம் எதிரி நம்மை பார்த்து சொல்லல. நாம் எதிரி என்று யாரை சொல்கிறோமோ, எந்த கட்சியை சொல்கிறோமோ, எந்த இயக்கத்தை சொல்கிறோமோ, அவன் நம்மளை பார்த்து சொல்லல. சட்டசபையில் சொன்னார், சில முஸ்லிம் தீவிரவாதிகள் இந்த போராட்டத்தை நடத்துகிறார்களாம், அவர்களை கண்டதும் சுடச் சொல்லி உத்தரவிட்டிருக்கிறேன். நான் சொல்வது பொய் அல்ல. இன்றைக்கு சட்டசபை கெசட் அல்ல. என்னோடு போராடியவர்கள் இங்கே இருக்கிறார்கள், என்னோடு ஒன்னாக வந்தவர்கள் இருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் தெரியும் யார் தீவிரவாதி. இந்த சமுதாயத்தை தீவிரவாதியா மாத்தினது, தீவிரவாதியா சொன்னது யாரிலிருந்து 98 வரையிலும் எத்தனை சிறைச்சாலைகள், எத்தனை சிறைச்சாலைகள் பார்த்திருப்போம். ஒன்றா ரெண்டா அத்தனை சிறைச்சாலைகளை பார்த்தோமே. மறந்துருச்சா உங்களுக்கு? மறக்கலையா? இல்ல மறந்து போயிட்ட மாதிரி நடிக்கிறீங்களா? எது சரி சொல்லுங்க பார்க்கலாம். அத்தனை சிறைச்சாலைகள், அத்தனை பிரச்சனைகள். அது அத்வானி வந்தா பிரிவென்ட் அரசு, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்யப்படுவோம். வாஜ்பாய் வந்தா கைது, எல்லாம் வந்தா கைது. நான் திருப்பி கேட்கிறேன், இப்ப மோடிஜியில இருந்து ராஜ்நாத் சிங்ல இருந்து கட்கரியில இருந்து மட்கரி வரையிலும் அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் தான் இருக்கான். எல்லா பேரும். யாராவது பிரிவென்ட் அரசு செய்யப்பட்டமா? யாராவது மோடி மட்டுமே ஒரு 10 தடவை வந்திருக்காயா? யாருக்காவது பிரிவென்ட் அரசு உள்ள போயிருக்கா எந்த முஸ்லீமாவது? சொல்லு பார்க்கலாம். நெஞ்சில கைவை. ஏன் இரட்டை இலையை ஆதரிக்கணும்? எதுக்கு? அதான் அதான். அது மாத்திரமல்ல, எல்லாரும் எனக்கு முன்னாடி உள்ளவங்க பேசியிருப்பாங்க. ஆனா நேரடியா கண்ணுல பார்த்தவன் 1997 நவம்பர் மாதம் 30ஆம் தேதி பொள்ளாச்சியில கூட்டம் முடிச்சுட்டு வர்றேன். கூட்டம் முடிச்சு இறங்கின ஒண்ணு சொல்றாங்க, கோயம்புத்தூருக்குள்ள உள்ள நுழையாதீங்கிறான் போலீஸ். கோயம்புத்தூருக்குள்ள நீங்க உள்ள நுழையாதீங்க. ஏன் உள்ள நுழையக்கூடாது? அங்க கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது, நீங்க உள்ள போவாதீங்க. கலவரம் நடந்தா கண்டிப்பா நான் உள்ள போகணும். உள்ள போறேன், ரெண்டு பக்கம் எரிஞ்சிட்டு இருக்கு, ரெண்டு பக்கம் எரிந்து கொண்டிருக்கிறது. நடுவுல வண்டி போகுது, வண்டி கோட்டை மாட நோக்கி போகுது. சகோதரர் அன்சாரி இன்றைக்கு 19 வருஷமாக சிறையில் இருக்கிறானே என் சகோதரன், அந்த அன்சாரியை பார்க்கிறேன். அன்சாரி என்ன நடப்பு? அண்ணே, இந்த செல்வராஜுங்கிற ஒரு கான்ஸ்டபிளை கொலை பண்ணிட்டாங்க, யாருன்னு தெரியல. நான் அவர்கிட்ட சொல்றேன், யாரு கொலை செய்திருந்தாலும் அவன் யார் என்று அறிந்து உடனடியாக காவல்துறையில ஒப்படைங்க, உடனே ஒப்படைங்க. நான் இங்க இருந்து நாளைக்கு போகட்டாங்க. இல்லண்ணே நீங்க போங்கண்ணே, கிளம்புங்கண்ணே, உங்களுக்கு வேலை இருக்கும் அப்படின்னு என்ன குரு அனுப்புறாரு. என் கூட சாவுங்கிற ஒரு பையன் வந்திருந்தான். அவன் வந்து, அண்ணே நானும் உங்க கூட வந்துடுறேன். இல்லப்பா நீ இறங்குடா ராஜா, நீ 6ஆம் தேதிக்கு ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு வரணும், நீ அப்ப வாடா ராஜான்னு அனுப்பிட்டு நான் வந்து சென்னைக்கு வந்து சேரவில்லை. நானும் ஜெயஸ் ரிபாய் சென்னைக்கு வந்து சேரவில்லை. 19 என் சகோதரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், குத்திக் கொல்லப்பட்டார்கள், எரித்துக் கொல்லப்பட்டார்கள். மறக்க சொல்றியா?
அந்த 19 ஜனாசாவை 1000 கோடி சொத்து இருந்தது அந்த மக்கள். ஒரு வார்த்தை ஆறுதல், ஒரு வார்த்தை ஆறுதல் இந்த கலைஞர் சொல்லியிருப்பாரா? சொல்லியிருப்பாராங்க? கோபிச்செட்டிப்பாளையம் வருகிறார். டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் இறங்குகிறார். விமான நிலையத்துக்கும் நகரத்துக்கு 4 கிலோமீட்டருங்க. ஆறுதல் சொல்ல வரவில்லை. அப்படி ஆறுதல் சொல்லியிருந்தா என் சகோதரர்கள் அடங்கி போயிருப்பானே, அடங்கி போயிருப்பானே. அதனுடைய எதிர்விலை இல்லையா? 1998 நாம் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி நடந்த அந்த மோசமான நிகழ்வு, அந்த நிகழ்வினால் 184 பேர் கைது செய்யப்பட்டார்களே, என் சகோதரர்கள் கைது செய்யப்பட்டார்களே. இன்றைக்கும் ரோடு ரோடா மேடை போட்டு சிறைவாசிகள் விடுதலை, சிறைவாசிகள் விடுதலை, சிறைவாசிகள் விடுதலை அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கிறவன் அந்த சிறைவாசிகளை சிறைக்கு செல்ல வைத்தது யார்? கலைஞர் இல்லையா? மறந்துட்டீங்களா? உங்களால மறந்துச்சா? எப்படியா மறக்க முடியுது? கோயம்புத்தூர் மக்கள் போய் கலைஞரை பார்க்க போகிறார்கள், இதை பற்றி சொல்ல போகிறார்கள். அந்த அவங்க கொடுத்த மனுவை மூஞ்சில தூக்கி வீசி துளுக்க நாய்களா சொன்ன வார்த்தைங்க, துளுக்க நாய்களா, நீங்க எதை வேண்டாலும் செய்வீங்களாடா, நாங்க பாத்துக்கிட்டு இருக்கணுமாடா? மறந்துருச்சா? மறந்து போயிட்டீங்களா? மறக்க முடியலையா? என்னால மறக்க முடியல. அது ஏன்னா அதை ஃபுல்லா எடிட் பண்ணி சீடியாக கொண்டு வந்து 20 மணி நேரம், கிட்டத்தட்ட 20 கேசட்டுகள், கிட்டத்தட்ட 54 மணி நேரம் ஓடக்கூடிய நிகழ்ச்சியை, அந்த நெருப்புகளை ஒவ்வொரு ஜனாசாவில எங்கெங்கெல்லாம் குண்டு பட்டுச்சு, எந்த இடத்துல குண்டு இருந்து எடுத்தாங்க, எந்த இடத்துல கத்தி வச்சு கிழிச்சாங்க, அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டது அத்தனையும் உட்கார்ந்து எடிட் பண்றோம். நானா பல நாட்கள் சாப்பிடாம இருந்திருக்கிறேன், சாப்பிட முடியாது. இத்தனையும் செய்தவன் நல்லவன், இவருக்கு நாம் ஒரு அணி, நாம் அதுல சேர்ந்து வரணுமா? யோசனை பண்ணிக்கிறீங்க, யோசனை பண்ணிக்கிறீங்க. எந்த முஸ்லீமும் யோசனை பண்ணிக்க. நம்ம ஓட்டு ஒரு ஓட்டு தப்பி தவறி திமுகவுக்கு விழுந்ததென்றால் யோசனை செய்து கொள்ளுங்கள், அந்த 19 ஜனாசாக்கு துரோகம் பண்றோம், அந்த 19 ஜனாசாக்கு துரோகம் பண்றோம். ஆனால் 183 பேர், 84 பேர் கைது செய்யப்பட்டார்களே, செய்ததற்காக கைது செய்யப்பட்டதாக சொன்னார்கள். செய்ய தூண்டியது யார்? தூண்டியது யாருப்பா? இந்திய பீனல் கோடு பிரகாரம் செய்தவனுக்கு தண்டனை என்றால் செய்ய தூண்டியவனுக்கு அதை விட அதிகமான தண்டனை இல்லையா? செய்ய தூண்டியது கலைஞர் இல்லையா? தண்டனை யாருக்கு வந்திருக்க வேண்டும்?
19 வருஷமா செத்துக்கிட்டு இருக்கிறோமே. அடே, இரண்டாவது தடவையாக ஆட்சிக்கு வருகிறார். 2006 ஆட்சிக்கு வருகிறார். ஆட்சிக்கு வருகின்ற போது அவர் லீலாவதி கொலை வழக்கிலே சம்பந்தப்பட்ட 11 பேர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். தாக்கிருஷ்ணன் கொலையிலே சம்பந்தப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். தினகரன் ஆபீஸ் எரிக்கப்பட்டது, அந்த கொலையிலே சம்பந்தப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். ஒரு முஸ்லிம் அதில் விடுதலை செய்யப்படல, விடுதலை செய்யப்படல. 7 ஆண்டுகள் ஆயுள் தண்டனை பெற்றவர்கள் எல்லாம் விடுதலை. நம்ம சகோதரர் விடுதலை இல்லை. ஆனா இன்றைக்கு கத்திக்கிட்டு இருக்கிறோம். எதுக்கு இந்த அம்மையாரை நம்புறீங்கன்னு கேட்கிறீங்களே, நேரடியா போறேன். நாங்களும் என்னுடைய நிர்வாகிகள் சிபிலி வந்திருக்கிறார். 5 பேர்கள் போகிறோம் நிர்வாகிகள். முதல் சந்திப்பு முதல்ல எங்களை சந்திக்கிறார். அது ஏங்கிறது இன்றைக்கும் நமக்கு தெரியாத ஒன்று. ஆனால் அந்த அவர்கள் சந்திக்கின்ற போது, நேரடியாக அவர்களை பார்க்கின்ற போது, பெண் விடுதலை என்ற புத்தகத்தை அவர்களுக்கு பரிசளிக்கிறேன் என்று கேட்கிறப்ப சொல்றாங்க, வாக்கர் என்ன இது குரானா? அவங்க கேட்கிற கேள்வி குரானா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நான் சொன்னேன், இல்ல மேடம், இது பெண்கள் விடுதலை என்ற புத்தகத்தை கொடுக்கிறேன். முதலில் சந்தித்த போது குரான் கொடுத்தேன். 5 ஆண்டுகளில் 4 முறை அவர்களை சந்தித்திருக்கிறேன். 4 முறை 10 அல்லது 15 நிமிடங்கள் தாராளமாக பேசியிருக்கிறேன். ஒவ்வொரு கோரிக்கைகளையும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அவர்கள் மத்தியிலே நான் சொல்லியிருக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருக்கிறேன். அப்படி சொல்லுகின்ற போது